கன்னியாகுமரி மாவட்டத்திற்கு ஆண்டுக்கு இரண்டு நெல் சாகுபடி முறைகள் உள்ளன. கன்னிப்பூ என்று அழைக்கப்படும் ஆண்டின் முதல் சாகுபடி பணிகள் ஒவ்வொரு ஆண்டும் மே மாதம் இறுதியில் தொடங்கும். இந்த காலகட்டத்தில் தான் தென்மேற்கு பருவமழை சீசன் தொடங்கும். சென்னை வானிலை ஆய்வு மையம் கேரளாவில் இந்த ஆண்டு இந்த மாதம் தென்மேற்கு பருவமழை முன்கூட்டியே தொடங்கும் என அறிவித்திருந்தது. அதன் அடிப்படையில் அதனையொட்டியுள்ள கன்னியாகுமரி மாவட்டத்திலும் கேரளாவை போன்றே தென்மேற்கு பருவமழை தொடங்கியுள்ளது. நேற்று இரவு விடிய விடிய நாகர்கோவில், ஆரல்வாய்மொழி, இறச்சகுளம், பூதப்பாண்டி, பேச்சிப்பாறை, பெருஞ்சாணி உள்ளிட்ட மாவட்டம் முழுவதும் சாரல் மழை தொடர்ந்து பெய்த வண்ணம் உள்ளது. தென்மேற்கு பருவமழை காலத்தில் தொடங்க வேண்டிய முதல் பருவ நெல் சாகுபடி பணிகளை நாகர்கோவில் மற்றும் சுற்றுவட்டார பகுதியில் உள்ள விவசாயிகள் இன்று அதிகாலை முதல் மகிழ்ச்சியுடன் தொடங்கியுள்ளனர். நெல் வயல்களில் டிராக்டர் கொண்டு நிலங்களை உழுது பக்குவப்படுத்தும் பணிகளில் இறங்கியுள்ளனர். மாவட்டம் முழுவதும் சுமார் 7000 ஹெக்டேர் மேல் உள்ள நெல் வயல்களிலும் சாகுபடி பணிகள் தொடர்ந்து தொடங்கியிருக்கின்றன. அண்மையில் பெய்த புயல் மழையால் 1000த்திற்கும் மேற்பட்ட பாசன குளங்கள் நீர் நிரம்பி உள்ளது. இதனால் விவசாயிகள் தேவையான தண்ணீர் கிடைக்கும் என்ற நம்பிக்கையுடன் விவசாய பணிகளை தொடங்கியுள்ளனர். நேற்று இரவு விடிய விடிய மாவட்டம் முழுவதும் பரவலாக மழை பெய்தது. மாவட்டத்தில் அதிகபட்சமாக பேச்சிப்பாறையில் 52 மில்லிமீட்டர் மழை பதிவாகியுள்ளது. இதேபோன்று திற்பரப்பு, பாலமோர் ஆகிய பகுதிகளில் தலா 41 மில்லிமீட்டரில் மழை பதிவாகியுள்ளது. இதேபோன்று பேச்சிப்பாறை, பெருஞ்சாணி அணைகளுக்கு வினாடிக்கு 1002 கன அடி தண்ணீர் வந்து கொண்டிருக்கிறது. அணைகளில் இருந்து உபரிநீர் வெளியேற்றம் நிறுத்தப்பட்டுள்ளது.